எல்லோருக்கும் காலை வணக்கம். ரொம்ப நேரம் எல்லாம் பேசிட்டாங்க. உங்களுடைய தாளாளர் தந்தை என்னை பார்த்து சொன்னாரு, உங்களுடைய உரை மூன்று நிமிடம் இருக்க வேண்டும் என்று சொன்னார் முதல்ல. அதுக்கு அடுத்து மூன்று நிமிடம் மட்டும் அப்படின்னாரு. அதுக்கு அடுத்த முறை மூன்று நிமிடத்திற்கு மேல பேசக்கூடாதுன்னு சொன்னாரு. அப்ப எத்தனை எத்தனை நிமிடம் மூணு சொல்லியிருக்காரு? மூன்றுன்னு மூணு முறை. அப்ப மூணு மூணு மும்மூணா ஒன்பது நிமிடம் அவர் சொல்ல நான் பேசணும். அப்படி ஒன்பது நிமிடம் அவருக்காக நான் பேசிட்டு ஒரு நிமிடம் எனக்காக பேசுவேன். சரியா? ஓகே. அவையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தையும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் வணக்கம். ஓகே, இன்னைக்கு என்ன நாள் கொண்டாடுறோம் நம்ம? கல்வி வளர்ச்சி திட்டம். ஓகே, கல்வி வளர்ச்சி நாள். ஓகே, அப்ப நம்ம கல்வி கற்றோம் என்றால் என்ன அடைய வேண்டும்? கல்வி கற்றோம் என்றால் நாம் என்ன வாழ்க்கையில் அடைய வேண்டும்? வளர்ச்சி அடைய வேண்டும். என்னது? வளர்ச்சி. ஓகே, வளர்ச்சி என்பது எல்லா பகுதியிலும் இருக்க வேண்டும். நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்ல போறேன், கேளுங்க. ஒரு வளர்ச்சிக்கு முதலில் நாம் எடுப்பது என்ன? முயற்சி. Very good. யார் சொன்னது அது? Very good. Okay, முதல்ல வாழ்க்கையில முயற்சி எடுக்க வேண்டும். முயற்சி எடுக்கும் பொழுது நாம் தவறுகள் செய்யலாம், தப்பாக பேசலாம், ஆனா பயந்து விடக்கூடாது. இன்னைக்கு வாழ்க்கையில யாரா இருந்தாலும் தவறு செய்யாமல் வெற்றி காண்பது இல்லை. ஒரு விளையாட வீரர் இருந்தாலும் சரி, தோற்று போய்தான் ஜெயிப்பாங்க, அப்படித்தானே? அதனால வாழ்க்கையில முயற்சி முதல்ல எல்லாரும் எடுக்கணும். அதான் மிக மிக அவசியம். ஆனா நம்ம என்ன, சில பேரு முயற்சி எங்க யாருக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது நீ அதை பயன்படுத்த வேண்டும், அதை நீ வந்து பயன்படுத்த வேண்டும். முக்கியமாக உங்களுடைய மாணவ செல்வங்கள், உங்களுக்குள்ள நிறைய திறமைகள் இருக்கிறது, நிறைய திறமைகள் இருக்கிறது. அந்த திறமையை நீங்கள் அறிய வேண்டும், உணர வேண்டும், வெளி கொண்ட வெளி வெளியே கொண்டு வர வேண்டும். அப்ப உங்க உங்க திறமையை நீங்க காண என்ன முதல் என்ன செய்யணும்? படுத்து தூங்கணும், அப்படித்தானே? என்ன செய்யணும்? முயற்சி எடுக்க வேண்டும், படிக்கணும். முதல் முயற்சி. எதுவுமே எனக்கு தெரியாது, ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது எனக்கு வந்து தெரியாது. இப்ப டீச்சர் உன்னைய கூப்பிட்டு, பாப்பா உனக்கு நல்ல ஒரு வாய்ஸ் இருக்கு, நீ வந்து பாட முடியுமா அப்படிங்கிற. டீச்சர் வந்து உனக்கு உள்ள ஒரு பாடக்கூடிய ஒரு திறமை இருக்கிறது என்பதை பார்த்திருக்காங்க. ஐயோ டீச்சர், நான் வரல டீச்சர், எனக்கு வெக்கமா இருக்கு, தப்பா பாடுவேன், நான் பாடினா மற்றவங்க என்ன அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லக்கூடாது.
சரி டீச்சர் வர்றேன், முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லணும். புரியுதா? அப்ப முயற்சி பண்ணும்போது நீயே வந்து பாடும் பொழுது உனக்கே தெரியும், ஆஹா என்னால பாட முடியுதே அப்படின்னு. அப்ப முயற்சி. ரெண்டாவது வந்து அந்த முயற்சி எடுத்து ஒரு நாள் உட்காந்துடக்கூடாது. முயற்சி பயிற்சியாக வேண்டும். பயிற்சி. அப்ப பயிற்சி என்பது என்னது? முயற்சி, பயிற்சி. அந்த பயிற்சி என்பது தொடர்ச்சியாக நடக்க வேண்டும். தொடர்ச்சியாக. ஒரு நாளைக்கு வந்து பாடிட்டு ஐயோ என்ன பாடணும் போகக்கூடாது. அப்ப முயற்சி, பயிற்சி, தொடர்ச்சி, இது மூன்றும் இருந்தால் என்ன இருக்கும் வாழ்க்கையில? வளர்ச்சி, வெற்றி. ஓகே, என்ன இருக்கும்? வளர்ச்சி. அப்ப வாழ்க்கையில முயற்சி, பயிற்சி, தொடர்ச்சி, வளர்ச்சி இருந்தா அதுக்கடுத்து என்ன இருக்கு கடைசியாக? வெற்றி, மகிழ்ச்சி. வெற்றி, மகிழ்ச்சி. ஓகே, இப்போ புரியுதா? வாழ்க்கையில நம்ம நான் நிறைய பேசணும் ஆசையா இருக்குது. நான் பணக்க கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆங்கிலத்திலேயே நான் பேசுறதுனால எனக்கு தமிழ் சரியா வர மாட்டேங்குது. இருந்தாலும் நான் முயற்சியை சென்றிருக்கிறேன். ஓகே, இருந்தாலும் முயற்சி முயற்சி புரியுதா? ஓகே, ஏன்னா நான் இருந்த கனடா நாட்டுல வந்து மிக மிக கடுமையான குளிர். அங்க எவ்வளவு போகும் தெரியுமா? Minus thirty. அப்படின்னா வெளியே எல்லாம் ஐஸா தான் இருக்கும். நாங்க ஐஸா நடப்போம். ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு அப்படித்தான் இருக்கும். ஓகே, அதனால இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்ப நான் சொன்ன இந்த ஐந்து ஐந்து வார்த்தைகளையும் யாராவது இங்க வந்து சொல்ல முடியுமா? நான் திரும்ப சொல்றேன். ஓகே, முயற்சி, முயற்சி, பயிற்சி, தொடர்ச்சி, வளர்ச்சி, மகிழ்ச்சி. திரும்ப திரும்ப சொல்ல மாட்டேன். திரும்ப திரும்ப சொன்னா உங்களுக்கு யாராவது இங்க வந்து மைக்கை தொட பரவாயில்ல, தப்பு பண்ணாலும் பிரச்சனையே கிடையாது. யாரும் ஒண்ணு திட்ட போறது கிடையாது. நான் ஒரு பொண்ணு ஓடி வருது, கமான். யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ, there are very good. Okay, you are the first one. Okay, good.
முயற்சி, பயிற்சி, தொடர்ச்சி, வளர்ச்சி, மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. Okay, good, congratulation. உன்னுடைய பேர் என்ன பேரு? ஆ? சந்தியா. குட். ஓகே, நீ சொல்ற. Wait, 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 wait.
முயற்சி, பயிற்சி, வளர்ச்சி, தொடர்ச்சி, மகிழ்ச்சி.
சொல்லியிருக்கேன், கொஞ்சம் மாத்தி சொல்லிட்டேன் நீ. Order. Okay, good, bye, come on.
முயற்சி, பயிற்சி, தொடர்ச்சி, வளர்ச்சி, மகிழ்ச்சி.
Very good, congratulation. Clap your hands. Okay, நீ கடைசியா நீ வா, நீ சொல்றியா? Okay, try, come on. கையில கொடுத்தியா? மெதுவா பரவாயில்ல,
முயற்சி, வெற்றி,
பரவாயில்ல, ட்ரை பண்ணு, நோ ப்ராப்ளம்.
மகிழ்ச்சி.
பயிற்சி.
Okay, okay, good, thank you, no problem. Okay, bye bye. Okay, இவங்க ரெண்டு பேரும் சரியா சொல்லிட்டாங்க. உங்க ரெண்டு உன் பேர் என்ன பேரு? ஸ்ரீஹரி. இரண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு பரிசு கொடுக்கப்படும். உங்க தாளா தந்தா கொடுத்து விடுறேன். அது ரகசியமா அடுத்த அசம்பிளியில சொல்ல கொடுப்போம். உன் பேர் என்ன பேருப்பா? அப்ப நோட் பண்ணிக்கங்கப்பா. ஓகே, உன் பேரு நீ சொன்ன மாத்தி சொல்லிட்ட. ஓகே.